Deepam Vilas. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கோதுமை ரவாய் உப்புமா செய்யலாம். இதுக்கு வந்து குக்கர் எடுத்து ஒரு 2 குழிக்கரண்டி ஆயிலை ஊற்றிக்கிட்டு அதில் கடுகு உளுந்து வந்து பொன்னிறமாக வர்றது வறுத்துக்கோங்க. வறுத்துக்கிட்டு வந்து இப்போ நம்ம எவ்வளோ செய்ய போகிறோன்னா ஒரு டம்ளர் கோதுமை ரவா உப்புமா கிண்ட போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளரில் அளந்து எடுத்துக்கோங்க. அந்த இதுதான் கோதுமை ரவா அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், 5 பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது மட்டும்தான் போட போகிறோம், வேறு எதுவுமே இல்லை. நல்லா இதை வதக்கிட்டு, இதுக்கு பொன்னிறமாலாம் வதக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. வெங்காயம் கொஞ்சம் வெந்தாலே போதும். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுக்கு அப்புறம் வந்து இது இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது அந்த வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் மாதிரி இருக்கும். அந்த வெங்காயத்தூட்டுது அந்த பதத்தில் எடுத்தால் போதும். இதுக்கு கோல்டன் ப்ரௌனெல்லாம் தேவையில்லை. இப்போ வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் ரவா எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 1.5 டம்ளர் நம்ம எடுத்து எந்த அளவு எடுத்தோமோ அதில் 1.5 டம்ளர் தண்ணி, வேறு ஜாஸ்தியெல்லாம் வச்சிடாதீங்க. 1.5 டம்ளர் மட்டும் வைங்க. வச்சுட்டு உப்பு கலந்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். நல்லா இதை கொதிக்க விடணும். நல்லா இதை கொதிக்க விட்டதுக்கப்புறம்தான் இந்த கோதுமை ரவையை இதில் ஆட் பண்ணணும். இப்போ தான் கொதி வந்துக்கிட்டுருக்கு. நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். எப்பவுமே ஆட் பண்ணால் ஒரு நீர்த்தன்மை இருக்கும் அந்த உப்பு மாவில், அது மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்ததுக்கு அப்புறம் தான் நார்மல் ரவா கிண்டுவோம்ல, கொதிச்சு காட்டி அதுக்கப்புறம் தான் இந்த ரவையவே போடணும். குக்கரில் போடுறதுனால அப்படியே தண்ணி சூடாகாமல் போட்டுறாதீங்க. நல்லா சுட்டதுக்கப்புறம் போடுங்க. இப்போ இந்த ரவையை கொட்டிட்டு இந்த டைம் கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் உப்பு போட முடியாது. இந்த டைம் உப்பு சரியாக இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதில் கொஞ்சம் நல்லா கிளறிட்டு உப்பெல்லாம் பார்த்துட்டு 2 விசில், ஜாஸ்தியெல்லாம் வச்சிடக்கூடாது. 2 விசில் மட்டும்தான் வைக்கணும். இப்போ இதில் உப்பு பார்த்துக்கோங்க.
இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு இது செய்வாங்க, நல்லாயிருக்கும். நான் நார்மலாகவே இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டயட் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அது சர்க்கரை தொட்டு சாப்பிட்டா இன்னொன்று சூப்பராக இருக்கும். சர்க்கரையை விட சீனி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அதுக்காக டேஸ்ட் கொடுக்கும். இப்போ குக்கரை போட்டு 2 விசில் மட்டும் வச்சுங்க, வந்துருச்சு. இது வந்து அப்படியே ஃபுல்லாக அந்த ப்ரெஷரெல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அறவே தண்ணி இல்லாதபடி வந்திருக்கு. கரெக்டாக இருக்குது. அடியில் தீயலை எதுவுமே ஆகலை. சூப்பராக வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. தண்ணி விட்டால் அந்த அழகாக பொல பொலன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி வராது. இப்போ தேங்காய் பூ கால்வாசி இந்த வச்சிருக்கிறதுல கால்வாசி அதில் தேங்காய் பூ சேர்க்கணும். நம்ம உப்பு மாவில் எவ்வளோ இருக்கோ அதில் கால்வாசி தேங்காய் பூ சேருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிறபடி கிளறி விட்டிங்கன்னா சுவையான கோதுமை ரவா உப்புமா தயாராகிருக்கும். அடுத்து இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.